நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பு அனைத்தும் நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்முடைய சேனலில் கர்ணம் பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். கர்ணநாதன் யார், கர்ணத்துக்குரிய விலங்கு யார், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். முதலில் கர்ணம் என்பது என்ன? பஞ்சாங்கத்தில் ஐந்தாக வருவது கர்ணம், திதியில் பாதி. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்மளுடைய ஜாதகத்திலேயே லக்னம், ராசி, திதி, யோகம், கர்ணம் அப்படிங்கிறது இருக்கும். அது டெய்லி நம்ம வந்து பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் இருந்தது, எல்லா ஆலயங்களையும் இருந்தது. இப்போ சில சிவாலயங்களையும் வைணவ தலத்துலையும் ரெகுலராக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம பஞ்சாங்கம் எல்லார்ட்டையும் இருக்கா அப்படின்னா எல்லார் வீட்லையும் இருக்கணும். ஆனால் நம்மகிட்ட இருக்கான்னா இருக்குது. நம்ம வீட்டில் டெய்லியும் வந்து காலண்டர் நம்ம தான் டெய்லி ஷீட்டை கிழிச்சிட்டு இருக்கோம். அந்த காலண்டர் கிழிக்கும் போதே நம்ம பார்க்கணும். ஆனால் நம்ம எல்லோரும் என்ன பார்ப்போம், ராசி பலன் மட்டும் தான் பார்ப்போம். நான் கூட அப்படி இருந்தவன் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த காலண்டர்லேயே இன்றைய நாள் என்ன, இன்றைய நட்சத்திரம் என்ன, திதி என்ன, யோகம் என்ன, கரணம் என்னங்கிறத பார்க்க ஆரம்பிச்சு. ஏன் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, சாஸ்திர நூல் சொல்லுது, யார் ஒருவன் பஞ்சாங்கத்தை தினம் ஒருவன் படிக்கிறானோ அவனுடைய வாழ்வில் அனைத்து சுபிஷங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வான் அப்படின்னு. காஞ்சி மகா பெரியவாள் எப்பயுமே தினமும் காலையில் பஞ்சாங்கத்தை படிக்க சொல்லி கேட்பார். அங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் கேட்கும்படி படிக்க சொல்லுவாராமா சங்கர மடத்தில். அதேமாதிரி அவர் எந்த ஊருக்கு போயிருந்தாலுமே அந்த ஊர்லேயுமே பஞ்சாங்கத்தை படிக்க சொல்லி அதை எல்லாருக்கும் காதில் கேட்குற மாதிரி வாசிக்க சொல்லுவாராமா. ஏன்னா அந்த பஞ்சாங்கத்துடைய அருமை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. அவருக்கு நாலு நட்சத்திரம் எல்லாமே தெரியும். ஏன்னா அவர் சாமி மகான், அவங்களுக்கு தெரியும். ஆனால் நம்மளெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ சாமி வந்து ஒரு இடத்துல படிக்க சொல்கிறாங்க அப்படின்னா இதை நம்ம எல்லாம் டெய்லி படிக்கணும்னு மக்களுக்கு ஒரு உணர்ச்சி வரணும், அவங்களுக்கு வரணும், ஆட்டோமேட்டிக்காக தோணணும் அப்படிங்கிறதுக்காக தான் சரி சொன்ன விஷயம். அப்போ நீங்கள் தினமும் காலண்டரை வந்து நீங்கள் கிளிக்கிறப்ப, தேதி கிளிக்கிறப்பயே அதில் மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டி வைத்தியம்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. இது இது செய்யலாம், இந்தந்த கீரைகள் சாப்பிட்டா இதெல்லாம் உடம்புக்கு நல்லது, இந்தந்த ஆலயங்கள்லாம் இந்த தெய்வங்கள்லாம் இருக்குன்னு நிறைய காலண்டரில் ஒரு ஒரு காலண்டர் ஒரு ஒரு மாதிரி போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை பார்க்கலாம். இன்றைய நட்சத்திரம் என்ன, திதி என்ன, யோகம் என்ன, கர்ணங்கிறதெல்லாம் காலண்டரில் இருக்குது. அதை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று திதி எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தைத்துளை கரணம். கரணம் மொத்தம் பதினொன்றுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கரணம் வந்து ஸ்திரம், நிலையான கரணம். மீதி ஒரு நான்கு கரணம் வந்து சரம். ஸ்திரம் சரம் அப்படின்னா ஸ்திரங்கிறது நிலையானது, சரங்கிறது வந்து மாறிட்டே இருக்கிறது. அப்போ அந்த ஏழு கரணங்களும் மாதத்தில் இரண்டு முறை வரும். இந்த நான்கு கரணங்களும் மாதத்துக்கு ஒரு முறை தான் வரும். திதியில் பாதிங்கிறதுனால கரணம். தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அது அதி தேவதைன்னா சுக்கிரனை சொல்லலாம். சுக்கிரன் உடைய அம்சம் மகாலட்சுமி. இல்லற வாழ்க்கையாக இருக்கட்டும், எந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், சோபங்கள் அனுப்பியிருக்கிறது சுக்கிரன் வேணும். அப்போ தைத்துளை காரணங்கள் வந்து சுக்கிரன். அப்போ மகாலட்சுமி வழிபாடு நீங்கள் செய்யலாம். சுக்கிரனுடைய அம்சம்னாலே மகாலட்சுமி தான். சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி. அதேமாரி தைத்துளை கரணத்தில் இருக்கிற அதிபதி சுக்கிரன். இந்த விலங்கு பார்த்தீங்கன்னா பஞ்ச கல்யாணிங்கிற கழுதை. அதுவும் ஒரு குதிரை இனத்தை சேர்ந்தது தான், ஆனால் பொதி சுமக்கிறது. அதே மாதிரி தான் தைத்துளை கரணத்தில் பிறந்தவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, குடும்ப பாரத்தையும் உறவினர் நண்பர்களாக இருந்தாலும் சரி விட நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாரத்தை சுமந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாது இந்த பாரத்தை எங்கே தூக்கிட்டு போய் இறக்க போகிறேன், என்ன பண்ண போகிறேன்னு. ஆனால் அது மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கும் வாழ்க்கையும். இலகிய மனம் கொண்டவர்களாக இருப்பீங்க நீங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே அதை செஞ்சு முடிச்சிடணுங்கிற வைராக்கியம் இருக்கும். எப்படி வந்து அந்த பஞ்ச கல்யாணம் மேலே வந்து ஒரு பொதியை ஏற்றி விட்டாங்கன்னா அதை கொண்டு எங்கே இறக்கணுமோ அது வரைக்கும் அது அது அப்படி போயிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் நீங்களுமே வந்து ஒரு விஷயத்தை செய்து முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அந்த வைராக்கியம் கொண்டு செஞ்சு முடிச்சிருவீங்க. தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்கள். தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனாக இருக்கிறனால திருப்பட்டூர் போகலாம். அதேமாரி சேஷாதேவி வழிபாடு. சேஷாதேவி எங்கெல்லாம் இருக்காங்க? திருச்சி வந்து திருவனைக்காவலில் ஜம்புகேஸ்வரர் கோயிலில் இருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் கூட இருப்பாங்க. அங்கே போய் நீங்கள் வழிபடலாங்க. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தன் தாய் மனைவி கூட இருப்பார். அங்கே போய் நீங்கள் வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு சனீஸ்வர பகவானால் ஒரு கெடு பலன் எல்லாத்தையும் நீங்கிறோம். ஏன்னா அவர் அம்மா கூடயும் மனைவி கூட இருக்கும்போது நம்மளுக்கு நல்ல ஆசீர்வாதம் பண்ணுவார். இப்போ நீ செஞ்ச பாவத்தை தப்பெல்லாம் மன்னிச்சு விட்டுற, நீ போய் இனிமேலாவது நல்லா இருன்னு சொல்லி ஆசீர்வாதம் அனுப்பிடுவார். அங்கே போனீங்கனாலே நல்ல ஒரு நா மாற்றம் உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொல்லிமலையிலையும் அந்த சிவன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆலயத்திலையுமே சேஷ்டாதேவிக்கு தனி சன்னதி உண்டு. சேஷ்டாதேவி வழிபாடுங்கிறது முன்னோர்கள் மூதாதையர்கள் வழிபாடு தான். அது எல்லை தேவி மாதிரி ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இருக்கும். சேஷ்டாதேவி வந்து ஒரு காவல் தெய்வமாகவும் இருந்திருக்காங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமாகவும் அந்த தேவியை வச்சு வழிபாடு செஞ்சுருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குண்டாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க அந்த தேவி வழிபாடு. இப்போ இந்த ஆலயங்களில் இருக்கிற சேஷ்டா தேவியெல்லாம் நீங்கள் வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு சிறந்த பலன் உண்டு.
இவர்கள் பார்த்தீங்கன்னா இரக்க குணம் அதிகமாக உள்ளவங்களாக இருப்பாங்க. இதுவே வந்து சுக்கிரன் நல்லபடியாக வலுத்திருந்து, தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரன் வலுத்திருந்து அவங்கள கூட வச்சுருந்தாங்கன்னா, யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு சப்போர்ட்டு நல்லாயிருக்கும், சுக்கிரனோட கடாட்சம் கிடைக்கும். தைத்துளையில் கரணத்தில் பிறந்திருக்கணும், அவங்களுக்கு சுக்கிரன் வலுத்திருக்கணும், ஜனன கால ஜா ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவான இடத்துல இருக்கணும். இவங்களை யாராவது ஒரு முதலாளியோ இல்லை ஒரு நண்பரோ இல்லை வேறு யாராவது கூட வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இவங்க மூலிமா நிறைய சப்போர்ட் கிடைக்கும். இதுவே பெண்களாக இருந்தால் கவர்ச்சியான உடல் தோற்றத்தை கொண்டவங்களாக இருப்பாங்க, ஆண்களை கவர்ந்து இழுப்பவர்களாக இருப்பாங்க. அதே ஆண் வந்து இதுவே இருந்தான்னு வச்சிங்களேன், அவன் பார்த்தீங்கன்னா ஒரு விலை மாதர், அதேமாரி தீய எண்ணம் கொண்டவர்களோட சகவாசம் வச்சுருக்க பெண்கள்கிட்ட வந்து சகவாசம் வச்சுருக்க மாதிரியான அமைப்பு இந்த தைத்துளை கரணத்துக்கு பிறந்தவங்களுக்கு வரும். இது ஜாதகத்தை பொறுத்து இருக்குங்க. நீங்கள் எல்லாருமே பொதுவாக தைத்துளை கரணம் பிறந்துட்டு இருக்கான்னு சொல்லாதீங்க. ஜனனகால ஜாதகத்தில் சில அமைப்புகள், அந்த சனீஸ்வர பகவான் எங்கே இருக்கிறாரோ, சுக்கிரன் எங்கே இருக்கிறாரோ அதை வைத்து தான் இந்த அமைப்புகள் மாறும். தைத்துளை கரணம் பிறந்துட்டு நம்ம நம்ம எல்லாம் இப்படியே இருப்போமாங்கிறதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் பொதுவானது, ஜோதிட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்க ஒரு விதி, அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து பஞ்ச கல்யாணி, அந்த கழுதைக்கு வந்து உணவு கொடுப்பது, என்னை பார் யோகம் வருங்கிற மாதிரி அந்த ஃபோட்டோவில் நிறைய வைக்கும் பார்த்துருப்பீங்க. அதை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வாங்கி வைக்கிறது, கழுதை சம்மந்தப்பட்ட படங்கள் பார்ப்பது, அந்த பாடல்களை கேட்பது, கழுதை பால்லாம் வாங்கி குடிக்கலாங்க. கழுதை பாலுங்கிறது வந்து எல்லாருமே கிராமத்தில் குடிச்சு, நான்லாம் குடிச்சிருக்கேன், எனக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையோட கழுதை பால் வாங்கி நான் குடிச்சிருக்கிறேன். நம்ம கூட இருக்கிற தம்பிக்கெல்லாம் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன். கழுதைக்கு வந்து நம்ம கோதுமை மாவு வாங்கி கொடுக்கலாம். திருப்பூரில் வந்து எஸ்ஐபி தேட்டர் பக்கத்தில் நான் ஒரு நாள் மத்தியானம் சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்கிறப்ப ஒரு அம்மா கழுதை குட்டியோடு ஓட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ நின்று கழுதை பால் இது ஒரு சின்ன ஒரு எம்எல் தான் இருக்கும் ஒரு, அது பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா சங்கில் ஊற்றுனானே எழுபத்தஞ்சி ரூபா என்ன இப்போ. கிராமத்தெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்கள் சின்ன பையனாக இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா சலவை தொழிலாளர்கள் எல்லாருமே அது மூலம் தான் அந்த பொதியை கட்டிட்டு போவாங்க, அழுக்கு துணி கட்டிட்டு போகிற கொண்டு வருவாங்க. அப்போ கிராமத்தில் எல்லாருக்குமே இந்த பால் வாங்கி கொடுப்பாங்க. அது சும்மா கொடுக்கூடாங்கிறதுக்காக ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, ஒரு தட்சணை மாதிரி. ஆனால் இன்று பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு சங்கு கொடுப்பாங்களே, பால் ஊற்றுவாங்களே, அதே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூறுரூவா பக்கம் விற்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் கழுதை பால் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கோழை கட்டாது, நெஞ்சு சளி இருமல் இருந்துட்டு பார்த்தீங்களா, சில மாதிரியான வியாதிகளை குணப்படுத்துகிற சக்தி கழுதை பாலுக்கு உண்டு. தொண்டை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்லாம் கர கர கரன்னு ஒரு மாதிரியாக இருக்கும், பேசினாலே அது ஏதோ உள்ளுக்குள்ள சளி அப்படியே அடைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இருக்கிறவங்களாம் கழுதை பாலை வந்து அவங்களுக்கு கொடுத்தீங்கனாலே நல்ல இது உண்டு. அதே மாதிரி அந்த கழுதைக்கு நீங்கள் வந்து கோதுமை மாவு வாங்கி கொடுக்கலாம். நான் அது பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு தான், நான் கோதுமை மாவு தான் வாங்கி கொடுத்தேன். அந்த அம்மாட்ட கேட்டேன், ஏன் நான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னா, நானும் தைத்துளை கரணத்தில் பிறந்தவன், நானுமே திருவனைக்காவலில் இருக்கிற சேஷ்டா தேவி வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் என்னுடைய வாழ்வினாலே நிறைய மாற்றம் இருக்குது. அதனால தான் நான் வந்து திருவனைக்காவல் சேஷ்டா தேவி கோயிலுக்கு அங்கே போயிட்டு வாங்க அப்படிங்கிறேன். சுற்றுப்புறத்தில் வந்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் கூட சாயாதேவியும் சேஷ்டா தேவியும் இருப்பாங்க. அதுமாதிரி கொல்லிமலையிலையுமே அந்த சிவன் கோயில், அங்கேயுமே சேஷ்டா தேவி, நான் அங்கேயும் போயிருக்கேன். அங்கேயுமே சேஷ்டாதேவி உண்டு. நீங்கள் சேஷ்டாதேவி வழிபாடு செய்யலாம். தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்கள் சேஷ்டாதேவி வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து கழுதைகளுக்கு தானம் உதவி பண்ணுறது, அதேமாரி அதை வந்து வச்சு தொழில் செஞ்சிட்ருக்காங்க இல்லைங்களா சலவை தொழிலாளர்கள், அவங்களுக்கு ஏழை சலவை தொழிலாளர்களை சப்போர்ட் பண்ணுறது, துணிகளை வெளுக்க போட்டு அவர்களுக்கு வருமானம் உண்டு பண்ணுறது, அவங்கள்ட்ட போய் துணியை வெளுக்க போட்டு வாங்குறது, அதுவே ஒரு சுக்கிர கடாட்சங்கனால ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கிங்க. யாரெல்லாம் வந்து சலவை தொழிலாளி வீட்டில் வந்து நம்ம வண்ணான்னு ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட வந்து யாரெல்லாம் துணியை வெளுக்க போட்டு வாங்கி உடுத்துறீங்களோ அவங்களுக்கு ஒரு சுக்கிர கடாட்சம் உண்டு. அதேமாரி அவங்க வீட்டு பெண்மணிகளை நாம் பார்த்து விட்டு சென்றாலே போகிற காரியங்கள் சுபமாக நடக்கும். சுக்கிரனை முழு அம்சம் புரிந்தவர்கள் அவர்கள். ஏன்னா ஊரில் இருக்கிற அழுக்கு துணிங்க அத்தனையுமே வெளுத்து வெண்மையாக்கி வெள்ளாவியில் வச்சு வெளுத்து நம்மளுக்கு அயன் பண்ணி கொடுக்குறவங்க. அதனால் அவங்கள பார்த்துட்டு போனாலுமோ அவங்க கூட ஒரு நல்ல உறவுகள் இருந்தாலுமே நம்மளுக்கு நல்ல விஷயம் நிறைய நடக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி பண்ணலாம். இப்போ இது வரைக்கும் தைத்துளை கரணத்தில் பிறந்தவங்க என்னென்ன செய்யணும்னு நம்ம பார்த்துருக்கோம், சரிங்களா? இப்போ ஆலயம் உங்களுக்கு சொல்லியாச்சு. சுக்கிரன் தான் அதிதேவதை. அப்போ சுக்கிரனாலே அதிதேவதை மகாலட்சுமி, மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். சுக்கிரனுடைய காரத்துவத்தை இயக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் செய்யலாம். அடுத்தது சேஷாதேவி வழிபாடு, கழுதைகளுக்கு உதவி பண்ணுவது, பஞ்சகல்யாணி ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வைப்பது, பஞ்சகல்யாணி சம்மந்தப்பட்ட படங்கள் பாடல்களை கேட்பது, சலவை தொழிலாளர்களுக்கு உதவி பண்ணுவது, இது அனைத்துமே நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லது ஒரு முன்னேற்றத்தை தரும். தைத்தொழில் கரணத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தைத்தொழில் கரணத்தில் பிறந்தவர் அனைவருமே நான் என்ன செய்யறேனோ அதை நீங்கள் அப்படியே செய்யுங்க. ஆட்டோமேட்டிக்காக தொழில் வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை, சுபிக்ஷம் எல்லாமே கிடைக்கும். மீண்டும் இதை போன்ற ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.